அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். விகாரி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து பத்து முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது. ராகு காலம் பத்து முப்பது பனிரெண்டு, குளிகை ஏழு முப்பது ஒன்பது, யமகண்டம் மூன்று நான்கு முப்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று மாலை ஐந்து இருபத்தி இரண்டு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் உத்திராடம். யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று மற்றவர் கருத்துக்கு மதிப்பளிப்பது கொஞ்சம் நல்லதுங்க. தொழில் வியாபாரம் செழிக்க நண்பரின் ஆலோசனை உதவும். பணவரவில் இருந்த மந்த நிலை கொஞ்சம் மாறுங்க. பணியாளர்கள் பணி சுமையை திறம்பட சமாளிப்பார்கள். மாணவ செல்வங்கள் பாதுகாப்பு குறைந்த இடங்களுக்கு செல்வது கூடாது. இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை வெளிப்படுங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். பரணி இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். கிருத்திகை இன்று பண வரவில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் செயல்களில் இதமான அணுகுமுறை நன்மையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் அதிக உழைப்பு தேவைப்படும். லாபம் சீராகவே இருக்கும். பணக்கடனில் ஒரு பகுதி அடைப்படும். பணியாளர்கள் நிர்வாகத்தின் சட்ட திட்டங்கள் தவறாமல் பின்பற்றவும். இன்று மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆதரவுடன் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படும். எப்பொழுதுமே எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் போன்றவை கொஞ்சம் ஏற்படக்கூடும் என்பதால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று எதிலும் கூடுதல் கவனம் வெற்றியை கொடுக்கும். ரோகிணி இன்று செயல்கள் சிறப்பாகவே இருக்கும். மிருகசிரிஷம் இன்று லாபம் சீராகவே இருக்குங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று நேர்மை எண்ணம் மேலோங்கும். நண்பர்கள் மனம் திறந்து பாராட்டுவார்கள். தொழில் வியாபாரம் செழிக்கும். உபரி வருமானம் கிடைக்கும். பணியாளர்கள் நிர்வாகத்தின் ஆதரவால் முன்னேறி செல்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு எதிரி தொல்லை விலகிச் செல்லுங்க. இன்று முக்கிய பிரமுகரின் அறிமுகமும் கிடைக்கும். அவர்களால் உதவியும் கிடைக்கும். நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு உதவுவதற்காகவே யாராவது ஒருவர் துணை நிற்பார்கள். இன்று பகைகள் விலகிச் செல்லுங்க. மனதிற்கு சந்தோஷம் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை இன்று உபரி வருமானம் கிடைக்கும் நாளாக இருக்கும். புனர்பூசம் இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று இடையூறு செய்பவரை அறிந்து கொள்வீர்கள். தொழிலில் உற்பத்தி விற்பனை சராசரி அளவில் இருக்குங்க. பிள்ளைகள் வகையில் செலவுகள் கொஞ்சம் ஏற்படலாம். பெண்கள் நகை இரவல் கொடுக்க வேண்டாம். வெளியூர் பயணம் பயனறிந்து மேற்கொள்ளுங்கள். இன்று குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மற்றும் எதிர்ப்புகள் விலகிச் செல்லுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று கடன் பிரச்சனைகள் தீரும் நாளாக இருக்கும். பூசம் இன்று அன்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். ஆயில்யம் இன்று மனதில் மகிழ்ச்சி குடிக்கொள்ளும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று மனதில் தெய்வ பக்தி அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். புத்திரரின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். இயன்றளவு அறப்பணியில் ஈடுபடுவீர்கள். இன்று தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தொல்லை தராதுங்க. போட்டிகள் விலகிச் செல்லும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடும். இன்று உழைப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். அதற்கேற்ற பலன்களும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று பணியில் உழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூரம் இன்று ஆதாயம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். உத்திரம் இன்று பொறுப்புகள் கூடும் நாளாகவே இருக்குங்க.
kanni kanni ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தினர் அதிகம் பாசம் காட்டுவார்கள். தொழில் வியாபாரத்தில் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீர்கள். வருமானம் சீராகவே இருக்குங்க. பணியாளர்கள் பணி விஷயமாக கொஞ்சம் வெளியூர் செல்லக்கூடும். மாணவ செல்வங்கள் படிப்பில் முன்னேற்றத்தை பெறுவார்கள். இன்று மன அமைதி, குடும்பத்தில் சுபிஷம் போன்றவை ஏற்படும். ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவுடன் செயலாற்றுவீர்கள். பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாகவே நடந்து முடியும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று மனோ தைரியம் கூடும் நாளாக இருக்கும். அஸ்தம் இன்று பேச்சு திறமை அதிகரிக்கும். சித்திரை இன்று செயல்களில் வேகம் அதிகரிக்கும். துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று மனதில் சந்தோஷம் நிலைத்திருக்குங்க. குடும்ப பெரியவர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றுவீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சியால் பண வரவும் நன்மையை கொடுக்குங்க. பெண்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு மன நிம்மதியை கொடுக்கும். உறவினர்கள் வருகை அதனால் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். இன்று உறவினர்களிடம் பழகுவதில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். எதிலும் மன முன்னேற்றம் காணப்படும். முழு கவனத்துடன் செய்யும் காரியம் வெற்றியை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று எதிலும் முன்னேற்றம் ஏற்படும் நாளாக இருக்கும். சுவாதி இன்று கவனத்துடன் செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். விசாகம் இன்று வெளியூர் பயணம் வெற்றியை கொடுக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று வழக்கத்திற்கு மாறாக பணி சுமை கொஞ்சம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் உள்ள அனுகூலத்தை பாதுகாக்கவும். பணவரவு பெறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். சேமிப்பு திடீர் செலவால் கரையும். செல்ல பிராணிகளிடம் விலகி இருப்பது நல்லது. நண்பரால் உதவி உண்டாகும். இன்று கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் காணப்படும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று முன்னேற்றமான நாளாக அமையும். அனுஷம் இன்று அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவும். கேட்டை இன்று உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டும். thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று முக்கிய பிரச்சனைக்கு சுமூக தீர்வு கிடைக்குங்க. உற்சாகமுடன் பணியில் ஈடுபடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். பெண்களுக்கு தாய் வீட்டாரின் உதவிகள் கிடைக்கும். இன்று சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியத்தில் வெற்றி காண்பீர்கள். இன்று புகழ் பெறுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடும். மாணவ செல்வங்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள்.
கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலம் எதிர்பார்த்த வெற்றியை எளிதில் பெறலாம். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று முன்னேற்றமான சூழ்நிலை நிலவும். பூராடம் இன்று கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். உத்திராடம் இன்று பழைய பாக்கிகள் வசூலாகி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். magaram magaram ராசி நேயர்கள் இன்று பிடிவாத குணத்தால் பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் சீராக கூடுதல் உழைப்பு அவசியம். குறைந்த அளவில் பணவரவு கிடைக்கும். பணியாளர்கள் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுப்பது நல்லது. வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றவும். இன்று எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. காரிய தடை தாமதம் போன்றவை ஏற்படலாம். மனோ தைரியம் கூடும். போராட்டத்தை கண்டு அஞ்சாமல் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவீர்கள். இன்று காரியங்களில் தடை தாமதம் ஏற்பட்டு பின்னர் சரியாகுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று மனோ தைரியம் கூடும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று துணிச்சலுடன் காரியங்களை எதிர்கொள்வீர்கள். அவிட்டம் இன்று பண வரவு வருவதில் கொஞ்சம் கால தாமதம் ஏற்படுங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று லட்சிய நோக்குடன் செயல்படுவீர்கள். இஷ்ட தெய்வ அருளால் தொழில் வியாபாரம் செழிக்கும். நிலுவை பணம் வசூலாகும். காணாமல் தேடிய பொருட்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஒற்றுமை வளருங்க. இன்று எதிலும் மந்தமான சூழ்நிலையே உருவாகும். எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியும். மன குழப்பங்கள் நீங்கும். வராமல் நின்ற பணம் கைக்கு வந்து சேருங்க. பயணங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டு பின்னர் வெற்றியை கொடுக்கும். சதயம் மனதிற்கு மகிழ்ச்சி உண்டாகும். பூரட்டாதி இன்று காரியத்தில் வெற்றி கிடைக்குங்க. மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று உங்கள் நலன் விரும்புவரை சந்திப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்ட இலக்குகள் பூர்த்தியாகும். ஆதாயம் பன்மடங்கு கிடைக்குங்க. பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்துடன் விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். இன்று தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் சென்றாலும் மனம் திருப்தி அளிக்காத நிலையே காணப்படும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் முழு கவனம் செலுத்துவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் நன்மையை கொடுக்கும். அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டுங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். உத்திரட்டாதி இன்று நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். ரேவதி இன்று தன லாபம் பன்மடங்கு உயருங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.